കള്ളോളം നല്ലൊരു വസ്തു ഭൂലോകത്തില്ലടി മറിയേ, എള്ളോളം ഉള്ളിൽ ചെന്നാൽ ഭൂലോകം.
பனைமரத்துக்கு கீழே நின்று பாலை குடித்தா கூட அது கல்லுன்னு தான் சொல்லுவாங்க நம்ம தமிழ்நாட்டில். ஆனால் இப்போ அப்படி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழோட அந்த மதுவிலக்கு அமல் சட்டத்தில் வந்து கல்லை வந்து ஃபுல்லாக வந்து த தடை செய்யப்பட்டது. ஸோ இப்போ நம்ம இருக்கிறது வந்து கேரளா கேரளாக்குள்ளே இருக்கும் கொழிஞ்சான்பாறை அப்படிங்கிற இடத்துல வண்ணமடா அப்படிங்கிற இதில் வந்து ஒரு அழகான தோப்புக்குள்ளே இந்த காலை நேரத்தில் நம்ம இங்கே வந்திருக்கோம். கவர்மெண்ட் லைசன்ஸ் கொடுத்து இங்கே இருக்கிற மரங்களில் வந்து கல் இறக்குறாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம்.
மேடம், இதுதான் வந்து இப்போ புதுசாக இந்த மரம் கட்டிக்கிறாங்க. இந்த மரம் வந்து இப்போது கல் கட்ட தொடங்கி ஒரு ஒரு மாதம் ஆச்சுங்க. இந்த ஒரு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் ஏற முறையே இப்படித்தானுங்க. இந்த மடல் இந்த கயிறு கட்டி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மேலே ஏறுவாங்க.
இது கால் படிக்கட்டு மாதிரி ஏறி போயிடுவாங்க.
கால் படிக்கட்டு மாதிரிங்க. இங்கே ம மரம் ஏறவங்களுக்குலாம் மேக்ஸிமம் யாருக்குமே தென்னை மரம் ஏறவெல்லாம் தெரியாதுங்க. எல்லாம் இப்படி இருந்தால் மட்டுமே ஏறுவாங்க.
ஓ, இது இருந்தால் மட்டும்.
இது இல்லாமல் மரமே ஏற முடியாதுங்க.
சோ ஓ சரி சரி.
இதுதான் வந்து முறை. எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு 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 மேலே வரைக்கும் போவாங்க. மேலே போய் அதுக்கு மேலே ஒர்க்கை முடிச்சுக்குவாங்க.
ஆ
இது வந்து ஒரு நாளைக்கு த்ரீ டைம்ஸ் ஏறணுங்க.
ஓ சரி சரி சரி. த்ரீ டைம்ஸ் என்னென்ன டைம் ஏறுவாங்க?
ஆமாம், மார்னிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக், மதியம் ஒரு டுவெல் ஓ கிளாக், ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
ஒரு ஆள் வந்து ஒரு நாளைக்கு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு மரத்துக்குள்ளே ஏறுவாங்க.
ஓ, பத்துலேருந்து பதினஞ்சு மரம் ஒரு ஆள்.
பதினஞ்சு மரம் ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து ஒரு சிலருக்கு வந்து அது ஒரு சில ஏரியாவில் வந்து பத்து மரம் ஏறுவாங்க, ஒரு சிலர் பதினஞ்சு மரம் ஏறுவாங்க, பன்னெண்டு மரம், மேக்ஸிமம் பதினஞ்சு, மினிமம் ஒரு பத்துங்க.
சரிங்க. ம் ஓ சரி சரி. பத்து மரம் ஏறுவாங்க.
டெய்லி ஏறணும். டெய்லி காலையிலையும் ஏறணும்.
ஓ சரி சரி.
காலையில் ஏறி கல் இறக்குவாங்க.
இறக்குவாங்க.
மதியம் ஏறி அங்கே சில ப்ராசஸ் ஒர்க்கெல்லாம் இருக்குங்க.
இருக்கு.
அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணி அடித்து எல்லா ப்ராசஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணிவிட்டு இறங்கி வந்துடுவாங்க.
ஆமாங்க, அது தட்டி ப சரி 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 சரி.
திருப்பி ஈவினிங் ஏறுவாங்க. ஈவினிங் மாரி கல் இறக்கி வச்சுருவாங்க.
ஓ சரி சரி சரி.
இந்த கல் வந்து ஏர்லி மார்னிங் ஒரு five o'clock five thirty அந்த டைம் சிக்ஸ் ஓ கிளாக் டைமில் வண்டி வருங்க.
வண்டி வரும்.
வண்டி வரும். நம் எல்லா எல்லாம் கலெக்ட் பண்ணி டோட்டலாக கலெக்ட் பண்ணி நம்ம தோட்டம் மட்டும் இல்லைங்க, நிறைய பக்கம் தோட்டத்தில் எல்லா பக்கம் கலெக்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க.
எல்லாம் க கலெக்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு. ம் கலெக்ட் பண்ணிக்கோ.
இங்கேருந்து கல் மேக்ஸிமம் கேரளாவுக்குள்ளே எல்லா பார்ட்டுக்கும் போயிடுங்க.
ஓ சரி சரி சரி.
மேக்ஸிமம் கேரளாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நைன்டி பர்சன்டேஜ் கல் வந்து இந்த ஏரியாவிலிருந்து தான் போகணும் வைங்களேன்.
சித்தூர் சொல்கிறாங்கல்ல
சித்தூர் சித்து சித்தூர் தாலுக்குங்க. எக்ஸ்ட்ரா சித்தூர் எங்கள் தாலுக்கு.
தாலுக்.
சித்தூரோட கிழக்கன் பிரதேசம்னு சொல்லுவாங்க. இது ஒரு மூணு பஞ்சாயத்து இருக்குங்க.
ஓ சரி சரி. ஆ
அதாவது வடகரப்பதி பஞ்சாயத்து, கொழிஞ்சாம்பாறை, எருத்தேன்பதி, மீனாட்சிபுரம். இந்த பஞ்சாயத்தோட கே கே பார்டர், தமிழ்நாடு பார்டரில் இருக்கக்கூடிய ஏரியாங்க.
ம் ஓ சரி சரி.
இதுக்கு அந்த புறம் போனீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டீங்கனால கல் இருக்காதுங்க.
இருக்காது.
இருக்காது, டோட்டலாகவே இருக்காதுங்க.
ஆனால் மேஜர் வந்து கேரளாக்கு ஸ்டேட் முழுக்க போகிறது வந்து சித்தூர்லேருந்து தான் எழுபத்தெட்டு பர்சன்ட் போகிறது.
இங்கிருந்து தான் சித்தூர் சித்தூர்னு சொல்லுவாங்க. சித்தூர் தாலுக்குங்க. ஆனால் சித்தூருங்கிறது இங்கிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் போனவங்க.
சரி சரி சரி.
இது வந்து வண்ணாமடைன்னு சொல்லுவாங்க.
ஓ வண்ணாமடை.
இந்த பெல்ட்டு தாங்க அதிகமாக கல் உற்பத்தி ஆகக்கூடிய இடம்.
ஓ ஓ சரி. அது என்ன ரீசன்னால அந்த
மண்ணாமடை. ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் தென்னை விவசாயம் அதிகம். அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நெல் வயல் இருக்குங்க. வயலோட வரம்புல தென்னை வச்சுருப்பாங்க.
இது எந்த சேட்டா கையில்?
இது கருவி.
ஆ, கருவி. இது தட்டாம்போ.
கருவின்னு പറയുന്നത്. ஆ தட்டுனது. ஆ தண்ணி.
ஆ, இது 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 என்ன என்ன இது?
இது மாட்டோடது. மாட்டு.
மாட்டோட எரும மாடோட ஆ முட்டியான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆமாம். ஆ கால்.
ஓ சரி சரி. அதில் எப்படி தட்டு சேட்டா?
இது கொலை பாளையில் அப்படி அடிக்கிறது அப்படி.
ஓ, எத்தனை தடவை அப்படிலாம் இருக்கா?
அது நாலு வரி. ஆ நாலு வரி அப்படியே தட்டிகிட்டே இருக்கும்.
நாலு தடவை. அது எதுக்கு தட்டுறது சேட்டா?
ஆ பா பாலை பழுப்பிக்கிறதுக்கு.
ஓ, அதெல்லாம் ஒரு ஒரு சேர வர்றதுக்கு.
ம் ஆ நல்லா த தட்டி பழுத்தங்காலில் அப்புறம் அப்படியே கல் வெளியே எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம். இது என்ன இப்போ குடம் சேட்டா?
இதை ஊற்றுறதுக்கு வேண்டிட்டு அந்த ஊற்றுறது.
ஊத்துறதுக்கு வேண்டி. அங்கே அங்கே அந்த முட்டியிலேருந்து.
ஆ மேலேருந்து ஆ முட்டியிலேருந்து அப்படியே ஊற்றுறதுக்கு வேண்டிட்டு.
ஓ,
இது பாளையில் அது மண் தேய்க்கிற.
பூ மேலே.
ஆ பூ மேலே அப்படி தேய்க்கிறதுக்கு.
அது என்ன
அது
இந்த மண் வந்துங்க மேடம் வந்து இங்கெல்லாம் கிடைக்காதுங்க.
மண்ணு சேட்டா? ம்.
இந்த மண்
ஆ, அதுதான் எங்கே
மேய்க்கிறது.
இந்த
கிடைக்குங்க?
ஆ மேய்க்கிறது. ஆ
மண் வந்து பார்த்தீங்கன்னா காயல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஆலப்புழா, குட்டநாடு,
ஆ
ஆ
கோட்டயம் பெல்ட்டில் வந்து காயல் இருக்குங்க.
അവിടെ പാടത്തുനിന്ന് എടുക്കണം.
ஆ.
காயலுக்கு பக்கத்தில் வந்து பாடம் இருக்கும், நெல் பாடம் மாதிரி இருக்குங்க.
ஓ
அதில் வந்து இந்த மாதிரி ஒரு மழை சீசனுக்கு வந்து அது அப்படியே இப்போ அடித்து அடித்து அது வந்து ரொம்ப களிமண் டைப்பில் ஒரு மண்ணுங்குது.
ஓ,
ம்
அங்கேருந்து அங்கே தான் இந்த மண் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ம்
அங்கேருந்து தான் இந்த மண்ணை வெட்டிட்டு வருவாங்க.
ஓ, பையில எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிப்பீங்களா நீங்கள்?
பையில், சாக்கு பையில் வந்து அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து, ஆமாம், அது ட்ரையாக வரும் கொஞ்சம். ஒரு சில டைமில் வந்து கொல கொலன்னு வரும்.
ட்ரையாக வரும்.
இவங்க தண்ணி ஊற்றி இது நல்லா கலக்கிங்க,
ஓகே
ம்
ஒவ்வொரு கப்பில் எடுத்து வச்சுக்குவாங்க. எப்போல்லாம் மரம் ஏறுறாங்களோ ஏறும்போதெல்லாம் இந்த பாலை வந்து நைஸாக அந்த கத்தி இருக்குங்க.
ஓகே.
ம்
இதுதான் இவங்களோட மெயின் ஆயுதம்.
ஆ,
இந்த ஆயுதத்தில் வந்து அந்த பாலையை சீவுவாங்க. பிளைடு மாதிரி இருக்குங்குது பதம்.
ம்
ஓ சரி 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 சரி.
அந்த பாலை வந்து நம்ம இவ்வளோ நீள பாலை இருக்குன்னா அதை நீங்கள் ஒரு மாதத்துக்கு அதை மெதுவாக மெதுவாக சீவினீங்கன்னா தான் கல் வந்துட்டு அது என்ன தெரியுமா, கல் அந்த பாலைக்கு உள்ளே இறங்காதுங்க.
ம்.
ஊறுற கல் வந்து அப்படியே வெளியே வந்துடும்.
ஓ, வெளியில் வந்துடும்,
இல்லாமல் அந்த பாலைக்குள்ளே போய் அப்படியே தென்னை மரத்தோட அடியில் போயிடுச்சுன்னா தென்னை மரம் கேடு வந்துடுங்க, கெட்டு போயிடும்.
கெட்டு போயிடும்.
அதுக்காக இந்த மண்ணை யூஸ் பண்ணுவாங்க.
ம். இது பண்ணுறதுனால முட்டியில் வந்து எல்லாம் கலெக்ட் ஆகிடும்.
டேரெக்டாக முட்டியில் வந்து விழுகும். பின்ன கல்லோட டேஸ்ட்டும் கொஞ்சம் இந்த மண் போடுறதுனால கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும்.
ஓ சேஞ்ச். அது என்ன மாதிரி சேஞ்சஸ்க்கு?
சேஞ்சஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வைங்களேன். அது அந்த அது அந்த அந்த ஆமாம், மண்ணோட அந்த கல்லுக்கு இது ஒரு சளிம்பாங்க இதைய.
ஓ சரி சரி. அந்த மண்ணோட வாசம் சே- ஓ சளி.
சளி சளின்னா சேறு.
ம். ஓ சரி சரி சரி.
ஆமாம், இந்த கல்லுக்கு பேர் சளிக்கல்லுன்னு தான் சொல்லுவாங்க.
ஓ
இந்த மண் தேய்க்கிறதுனால அந்த கல்லோட பேர் சளிக்கல் அப்படிங்கிறது.
ம் ம்
அந்த கல்லோட பேர் அதுதானுங்க. இந்த மரத்துக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்க ஒரு டேக்ஸ் கட்டணுங்க. இந்த கல் கல் மரம் ஏறுறதுக்கு மட்டும், மற்ற இதுக்கெல்லாம் கிடையாதுங்க.
ம். இருக்குது. சரிங்க.
இப்போ என் தோட்டத்தில் வந்து ஒரு நூறு மரம் நான் தென்னை கல் ஏறுதுன்னா அந்த நூறு மரத்துக்கு வந்து அவங்க டிடின்னு சொல்லுவாங்க, ட்ரீ டேக்ஸ், இந்த அந்த மாதிரி வந்து கட்டணும்.
ஓ சரி சரி.
அது சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா வந்து கலர் சேஞ்ச் ஆகுங்க.
ஆ. ஓ
எல்லோ, க்ரீனு, ஒயிட்டு, ரெட்டு அந்த மாதிரி வந்து எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஒவ்வொரு மந்த் ஒவ்வொரு கோர்ட்டு அவங்க போட மாட்டாங்க.
ஆ. அவங்களே வந்து போட்டுட்டு போவாங்களா? ஆ, போட்டுக்குவாங்க.
இங்கே மரம் ஏறவங்க போட்டுக்குவாங்க போட்டுக்குவாங்க அதுக்கு அதுக்கு நம்பருக்கு வேண்டியது அந்த நம்பர் போடுவாங்க.
சரி சரி சரி.
எத்தனை மரம் நம்ம தோட்டத்தில் எத்தனை மரம் ஏறுதுங்கிறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஒரு கணக்கு வேணுங்க. எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட், ஆமாம் ஆமாம் எக்ஸைஸ் டி ஆமாம் ஆமாம் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்க ஒவ்வொரு மரத்துக்கு வந்து ஒரு முப்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம டேக்ஸ் பே பண்ணுவோங்க.
ஏன்னா நம்ம அதுலேருந்து போகுது இல்லை, கவர்மெண்ட்டுக்கு போகுதுனால. ஓ ஓ சரி சரி.
அந்த கல் கட்டுற மரத்துக்கு மட்டும் பண்ணணும். கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு கோர்ட்டுங்க மொத்தம்.
சரிங்க.
செப்டம்பர் முடிஞ்ச ஒரு கோர்ட்டு, மார்ச்லேருந்து ஒரு கோர்ட்டு.
அது ஒரு ஆறு மாதம் விட்டுருவீங்க எதுவுமே பண்ணாமல்.
சிக்ஸ் மந்த் ஆறு மாதம். ஆமாம், ஆறு மாதத்துக்கு தான் வந்து ஒவ்வொரு கோர்ட்டுங்க.
ம்
ஆறு மாதத்துக்கு வந்து ஒவ்வொரு கலரிங் கொடுப்பாங்க. அந்த கலரிங் வந்து அவங்க கொடுக்குற க என்ன கலர் செலக்ட் பண்ணால் அந்த கலர் பெயிண்ட் நம்ம அடிக்கணும் ஒவ்வொரு மரத்துக்கும்.
ம்
இப்போ நான் நூறு மரம் நான் இங்கே தென்னை ஏறினா நூறு மரத்துக்கு வந்து எல்லா மரத்துக்கும் அந்த நூறு மரம் ஏறுற மரத்துக்கு பூரா நம்ம அதில் பெயிண்ட் பண்ணணும்.
ம் ம்.
எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஒவ்வொரு ரேஞ்சாக பிரிச்சிருப்பாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து ஆலப்புழா ரேஞ்சுக்கு போகுதுங்க. ஆலப்புழா ரேஞ்சில் கடை நம்ம அங்கே கல் கடைக்குன்னு ஒரு நம்பர் இருக்குங்க. அந்த ஷாப்பு நம்பர் எந்த ரேஞ்சு எந்த ஷாப்பு நம்பருக்கு இந்த தோட்டத்துலேருந்து கல் போகுதுங்கிறது இங்கேயே ரெக்கார்டுங்க. ஸோ நீங்கள் எந்த ஷாப்பில் ஏதாவது வந்து மிக்ஸ் பண்ணி யாருக்காவது ஏதாவது தொந்தரவு ஆச்சுன்னா அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா எந்த தோப்புலேருந்து கல் வந்ததுங்க அவங்களால ட்ரேஸ் பண்ணாங்க இங்கே வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து சிஸ்டமேட்டிக்காக நடக்கிற விஷயங்க.
கல்லில் வந்து போதை அப்படின்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி ஒரு விஷயமா, இல்லை அது ஃபர்மெண்டேஷன் ஆக ஆக அதனுடைய வீரியம் ஜாஸ்தி ஆகுதா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரி, இந்த கல் மேடம் காலையில் தான் இறக்குவாங்க. ஃப்ரெஷ்ஷாக காலையில் இறக்கும்போது பார்த்தீங்கன்னா கல் வந்து பயங்கரமான ஸ்வீட்டாக இருக்கும்.
ஸ்வீட்டாக இருக்கும்.
ஸ்வீட் பதனி மாதிரி நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்குங்க.
அதாவது நம்ம பதனி மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க.
அந்த கல் குடிச்சிங்கன்னா பெரிய போதையெல்லாம் வராது. ஒரு two one or two two ஒரு எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிங்கன்னா வேணால் லைட்டாக போதை இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா போதையெல்லாம் பெருசாக வராதுங்க. இது ஃபர்மெண்டேஷன் ஆகணும், கல் வந்து பழசாகணுங்க.
ம். எவ்வளோ நேரம் ஆகணுங்க?
மினிமம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகணுங்க.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்.
ஆமாம், இப்போ காலையில் இருக்கிற கல்லை ஈவினிங் குடிச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும்.
அதாவது அந்த புளிச்சாதான் அது வருதுன்னு சொல்கிறீங்களா?
புளிப்பு இல்லைங்க, துவர்ப்பு.
துவர்ப்பு சொல்லுமா அதை?
புளிப்புங்கிறது குடிக்க முடியாது, கசப்பு.
கசப்பு, ஆ,
கசப்பு அதாவது கல் வந்து இப்போ குடிச்சிங்கன்னா குழந்தை கூட குடிச்சிக்கும், இனிப்பாக இருக்கும்.
இனிப்பு.
குழந்தைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
ம் ம் ம். ஓ, இதை கொடுப்பாங்க.
இங்கே இருக்கிறவங்கெல்லாம் குழந்தை, ஆமாம், குழந்தைகளுக்கு இந்த இனிப்பு ஸ்வீட் கல் வந்து குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க.
ம், கொடுப்பாங்க.
எனக்கு நல்லா பசியாகும், நல்லா தூங்கும் குழந்தைய.
ம்.
குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க.
வேற என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு?
அதெல்லாம் நல்லது. அந்த அந்த அது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறதுல எந்த தவறும் கிடையாதுங்க. எல்லாம் குழந்தைகளுக்கு குடிப்பாங்க, நல்லது, தப்பெல்லாம் கிடையாது.
கிடையாது.
அதை நீங்கள் பழசாக்கி ஒரு நாள் வெயிட் பண்ணி ஈவினிங் ஆகும்போது அது கல் நல்லா மூத்து அதுக்கப்புறம் குடிச்சிங்கன்னா நல்ல போதை போதை தான் போதை தான்.
போதை வந்துடும். மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் வைக்கலாங்க அது? அதுக்கு மேலே வச்சா அது சுத்தமாக கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
கெ கெட்டு போகாது கல் எப்பவும் கெட்டு போகாதுங்க.
ம்.
ஃபர்மெண்டேஷன் ஆகி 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 கடைசியில் என்ன தெரியும், வினிகர் ஆயிரும்.
ஓ, வினிகர் ஆகிடும்.
நேச்சுரல் வினிகருங்கிறது கல்லில் இருந்து தான்.
அந்த புளிப்பு தன்மை வந்துடும்.
ஆமாம், கல்லில் தான் நேச்சுரல் வினிகர். நம்ம வினிகருங்கிறது நீங்கள் கல் அப்படியே ஒரு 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 பத்து நாள் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி வைக்கணும்.
ம்.
கல்லை பாட்டிலில் மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா அது ஒரு செடிமெண்ட் மாதிரி ஒன்று வரும். அதை கம்ப்ளீட் எடுத்துட்டிங்கன்னா, ஆமாம், அது கம்ப்ளீட் போயிடுச்சு.
ஓ, கீழே அந்த வண்டல் மாதிரி படிஞ்சிடும்.
டென் ஃபிஃப்டீன் டேஸில் அது போயிடும். ஒன் மந்த் ஆன கல் தான் வினிகர். நீங்கள் சமையலுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து கல்லை வந்து எல்லாருமே வினிகர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருப்பாங்க, இந்த கறியெல்லாம் வேகும்போது போடுறதுக்கு.
வேற எது எதுக்கு சமையலுக்கு யூஸ் ஆகுதா? ஓ, போடுறதுக்கு
அப்புறம் ஆப்பத்துக்கு போட்டாங்கன்னா ஈஸ்ட், கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு தான் போடுவாங்க, பவுட்ரு போடுவாங்க. ஆனால் பக்காவான ஒரிஜினல் நேச்சுரலான ஈஸ்ட்டு தான் கல்.
கல்.
கல் கொஞ்சம் ஒரு ஒரு அரை டம்ளர் கல் ஆப்பத்தில் ஊற்றிங்கன்னா ஈஸ்ட்டு மாதிரி. எந்த ஒரு கான்செப்ட்.
என்னென்ன வேற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க இதில்?
ஹெல்த் பெனிஃபிட்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ரெகுலராக நீங்கள் வந்து நீங்கள் அளவாக குடிச்சிங்கன்னா பெனிஃபிட்.
அளவுக்கு மீறினா இதுலேயும் மைனஸ் எல்லாம் இருக்குது. இந்த கல் ஷெட்டில் போனீங்கனாலும் இங்கே வந்து ஒரு பத்து பேர் எட்டு பேர் இருக்கிற ஒரு கல் ஷெட்டுக்கு போனீங்கனாலும் இந்த மாதிரி ஒரு ஏஜ்னான ஒரு பீப்புள் இருப்பாங்க. இவரும் ஒரு காலத்தில் மரம் ஏறிட்டு இருந்தவர், இப்போ வயசாயிருச்சு, மரம் ஏறது இல்லை. இவரோட ஒர்க் என்ன தெரியுங்களா? இங்கே இருக்கிற அதில் அந்த லேபர்ஸ் எல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு அவங்களோட கணக்கெல்லாம் எழுதிட்டு கல்லெல்லாம் அளவு வச்சு கணக்கு புள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா தமிழில்.
இது ஹாஸ்டல் மாதிரி இருக்கே, அழகா பெட்டு போட்டு.
ஆமாங்க மேடம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்துங்க இங்கே எட்டு பேர் இருக்காங்க.
சரிங்க
இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இண்டிவிஜுவல் கட்டில், இண்டிவிஜுவல் ஃபேனு, அவங்களுக்கு எல்லாம் அவங்கவுங்க பொருள் வைக்கிறதுக்கு தேவையான இண்டிவிஜுவலான எல்லா எல்லா கேப்பு இது எல்லாமே வந்து ஷெட்டு அந்த கல் ஓனர் காலேஜ் அந்த ஷாப் எடுத்துருக்கிற இதுவங்க தான் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க.
சரிங்க. இது யார் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க? அவங்க எங்க கலெக்ஷன் ஓனர் ஷாப் எடுத்திருக்கவங்க. ஆ
எல்லாத்துக்கும் ஃபேனு, எல்லாத்துக்கும் ஷெட்டுங்க, பெட்டு.
ஆ ஆ
நைட்டு ஒரு எப்பவுமே இவங்க ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு செவன் ஓ கிளாக் மேலே லைட்டு எல்லாருமே கொஞ்சம் கல் பிடிச்சி எல்லாம் கொஞ்சம் பாட்டெல்லாம் பாடி ஜாலியாக இருப்பாங்க.
ஆமாம். ஓ சரி சரி சரி. ஆ ஆமாம், ஏன்னா மாசக்கணக்காக இருக்கிறதுனால.
ஏன்னா எல்லாம் ஃபேமிலியை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க, எல்லாருமே பேச்சுலர். ஆமாம், எல்லோரும் தூரத்தில் மந்த்லி ஒன்ஸ் தான் ஊருக்கெல்லாம் போவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சேட்டா, நீங்களாம் இங்கே தங்கியிருந்து மரம் ஏறுறவங்களா? என்ன உங்கள் பேரை சொல்லுங்கள். உங்கள் ஆ ஆ ஆ எத்தனை வருஷமாக மரம் ஏறுறது?
പേര് പ്രദീപ്, ആലപ്പുഴ ജില്ല, കേരളത്തിലെ ആലപ്പുഴ ജില്ലയിൽ ആണ് വീട്. പതിനെട്ട് വർഷം. ആ ഓരോരുത്തരും ഓരോ വർഷം, എത്ര വർഷം ഇവർ എക്സ്പീരിയൻസ് കൂടുതലുള്ള ആൾക്കാർ.
பதினெட்டு வருஷம். ஆ நீங்கள் சொல்லுங்கள் சேட்டா. ஆ
ഞങ്ങൾ ഇവിടെ വന്നിട്ട് മുപ്പത് മുപ്പത്തിരണ്ട് വർഷത്തോളമായി.
ஆ
മാസത്തിൽ ഒന്ന്, ചിലപ്പോൾ രണ്ട് പ്രാവശ്യം പോകേണ്ടി വരും.
ஆ
അങ്ങനെ താമസിച്ച് ഇവിടെ തന്നെ വന്നിട്ടിപ്പോൾ ഈ മുപ്പത് വർഷത്തോളം മേളിലായി.
எத்தனை மணிக்கு ஜோலி ஆரம்பிக்கும் காலையில்?
കാലയിൽ ഒരു മൂന്നര മണി നാല് മണി
மூன்று மணி நாலு மணி. அப்போது ஏறி முடிச்சுட்டு அப்புறம் நீங்கள்
ഏറെ മുടിച്ചതൊക്കെ ഇപ്പോൾ സാപ്പാടെല്ലാം കാലാക്കി.
சாப்பாடு கழிச்சு உறங்க போய
ആ ഇപ്പം ഞങ്ങൾ തൂങ്ങ തൂങ്ങട നേരം ഉറങ്ങുമ്പോൾ.
உறங்க போய ஓ சரி சரி. ம் ஆ ஷாஜி.
എൻ്റെ പേര് ഷാജി. ഷാജി.
ஆ நீங்கள் எத்தனை வருஷமாம்மா மரம்?
ഞാൻ ഒരു മുപ്പത്തഞ്ച് മുപ്പത്തഞ്ച് മുപ്പത്താറ് വർഷത്തോളമായി.
அப்பா ஓ சரி சரி. அப்போ பசங்கள்லாம் உண்டு?
പസങ്ങൾ രണ്ടാളുണ്ട്.
உண்டு. அவங்க இதில் இப்போ பழகியிருக்காங்களா?
ഏ ഇല്ല,
இல்லை. ஏன் அவங்க வேண்டாம், அவங்களுக்கு நம்மளதே போதும்.
നമ്മൾ തന്നെ കഷ്ടത്തിലാണ്, നമ്മൾ തന്നെ കഷ്ടത്തിലാണ്.
ஓ சரி சரி.
ഈ തൊഴിലേ തന്നെ നിലച്ചു പോകുന്ന രീതിയിലാണ്.
ஆ
എന്നാന്ന് പറഞ്ഞാൽ പുതിയ നിയമങ്ങളും കാര്യങ്ങളൊക്കെ വന്നപ്പം ഞങ്ങളുടെ തൊഴിൽ നല്ലപോലെ ഞങ്ങൾക്ക് ബാധിക്കും. ഈ വെളുപ്പിനെ നാല് മണിക്ക് മഴയാണേലും എന്താണേലും കയറിയേ പറ്റുള്ളൂ.
ஆ
അപ്പം ആ തൊഴിലിൻ്റെ ഇതായിട്ട് അവരെ ഇനി ഇതിലോട്ട് വലിച്ചടയ്ക്കണ്ട എന്നുള്ളത്.
ஆ ஆனால் சில நேரத்தில் ஏறும்போது.